குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களுக்கு வந்து இன்றைக்கி இயல் 2 பார்க்க போகிறோம். இந்த இயல் 2ல் கவிதை பேழை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் ஆசார கோவை, ஆசார கோவை அப்படிங்கிற ஒரு நூல். அந்த நூலிலிருந்து உங்களுக்கு ஒரு பாடல் கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், அந்த பாடலை பாருங்கள். நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். அதாவது வந்து நீ சிறந்த, அதாவது நீ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கல்விகளையும் கற்றிருந்தாலும் உன்னிடம் வந்து ஒழுக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் உன்னை எந்த மனிதருமே என்ன செய்ய மாட்டார்கள், மதிக்க மாட்டார்கள். அப்போ உன்கிட்ட என்ன வேணும் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒழுக்கம் வேணும். அதுதான் வந்து ஒரு நல்ல மனிதனை, படிக்காத ஒரு மனிதனை கூட ஒழுக்கம் என்பது மேன்மைப்படுத்தும். நன்றாக படித்திருந்தாலும் உன்னிடம் ஒழுக்கம் இல்லை என்றால் உன்னை மேன்மைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். நாம் ஒழுக்க நெறிகளை அறிந்தால் தான் அவற்றை பின்பற்றி நல்வாழ்வு வாழ முடியும். அப்போ எப்படிப்பட்ட ஒழுக்க நெறிகளை எல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு நமக்கு தெரியணும். நமக்கு தெரிஞ்சாதான் நாம் அதை என்ன செய்ய முடியும், பின்பற்றி வாழ முடியும். இந்த நோக்கத்திற்காகவே நம் முன்னோர் அறநூல்களை படைத்தனர். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன. அவற்றை அறிவோம். இப்போ என்னென்ன நல்லொழுக்கங்களை எல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த ஆசாரக்கோவை அப்படிங்கிற நூலில், இந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொன்னால் பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார், சரியா? இவர் வந்து பிறந்த ஊர் கயத்தாறு. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா கயத்தாறு? கயத்தாறுங்கிறது என்னது? நம்மளுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து தூக்கிலிடப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கயத்தாறு. கயத்தாறில் தான் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு. இவர் பிறந்த ஊரும் கயத்தாறு. ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசு என்றால் குற்றம், சரியா? குற்றம் இல்லாமல் நாம் வாழ வேண்டியதற்கு வேண்டிய நல்ல ஒழுக்கங்களை சொல்லக்கூடிய ஒரு நல்ல தொகுப்பு தான் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த ஆசாரக்கோவை. இந்த நூல் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது வெண்பாக்களை கொண்டது. எத்தனை வெண்பாக்களை கொண்டதுன்னா 100 வெண்பாக்களை கொண்டது, சரியா? இப்போ இந்த பாடலை பார்ப்போம் நாம். பாருங்கள். நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து.
பாருங்க, நன்றி அறிதல். நன்றி அறிதல்னா என்ன? பிறர் செய்த உதவிகளை நாம் மறக்காமல் இருக்கணும். அதான் திருவள்ளுவர் சொல்லுவார்ல, என் நன்றி கொண்டார்க்கு உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. அதாவது வந்து எல்லாருக்குமே உய்வு இருக்குது, சரியா? ஆனால் அந்த செய்த நன்றியை மறந்தவர்களுக்கு உய்வே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். அப்போ நாம் எப்படி பிறர் செய்த உதவியை என்ன செய்யக்கூடாது? மறக்கக்கூடாது. நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல். பொறையுடைமை. பொறையுடைமைனா என்ன? பொறுத்து கொள்ளுதல். பிறர் நமக்கு எப்படிப்பட்ட தீமைகளை செய்தாலும் நாம் என்ன செய்ய வேணும்? பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். அதுதான் பொறையுடைமை, பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல். இன்சொல்லோடு. இன்சொல்னா என்ன? நல்ல சொற்கள். அதைத்தான் வள்ளுவர் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் நிறைய இருக்கும்போது நம்ம இன்னாத சொற்கள், அதாவது துன்பம் தரக்கூடிய சொற்களை பேசுவது நல்ல பழம் பழுத்திருக்கும் போது அந்த பழத்தை விட்டுட்டு காயை சாப்பிட்றதுக்கு ஒப்பாகும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரே சொல்கிறாரு. அப்போ இன்சொல்லோடு, இன்சொல்னா பிறருக்கு துன்பம் தராத சொல்களை பேசுதல் வேண்டும். இன்னாத எவ்வுயிர்க்கும், எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல் வேண்டும். இன்னாத அப்படின்னா, இன்னா அப்படின்னா துன்பம், எந்த உயிருக்குமே நீ துன்பம் செய்யாதே. கல்வியோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? கல்வி அறிவு பெற வேண்டும். ஒப்புரவு ஆற்ற அறிதல், எல்லோரையும் சமமாக பேண வேண்டும். ஒப்புரவு, ஒப்பு அப்படின்னு சொன்னாலே சமம்னு அர்த்தம், சரியா? ஒப்புரவு ஆற்ற அறிதல், எல்லோரையும் சமமாக பேணுதல் வேண்டும். அறிவுடைமை, நாம் எப்படி உடையவர், என்ன உடையவர்களாக இருக்க வேண்டும்? அறிவுடைமைனானா அறிவு உடையவராக இருத்தல் வேண்டும். நல்லினத்தாரோடு நட்டல், நட்பண்புகள் உடையவர்களோடு நாம் நட்பு கொள்ள வேண்டும். நல்லினத்தார் அப்படின்னு சொன்னால் நல்ல பண்புகளை உடையவர், அவர்களோடு மட்டும்தான் நாம் நட்பு கொள்ள வேண்டும். இந்த எட்டும் இருந்தால், இதுதான், இந்த எட்டு இருந்துச்சுன்னா நீ வாழ்க்கையில் துன்பமின்றி இன்பமாக வாழலாம். இதுதான் உனக்கு சொல்லக்கூடிய நல்லொழுக்கம். 8 நல்லொழுக்கம் என்னென்ன? நன்றி அறிதல். நன்றி அறிதல்ங்கிறது என்னது? பிறர் செய்த நன்றியை மறவாமல் இருத்தல் வேண்டும். பொறையுடைமை, பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். இன்சொல்லோடு, பிறருக்கு துன்பம் தராத சொல்களை பேசுதல் வேண்டும். இன்னாத எவ்வுயிருக்கும், எந்த உயிருக்கும் துன்பம் செய்யக்கூடாது. கல்வி கற்றிருக்க வேண்டும்.
ஒப்புரவு ஆற்ற அறிதல், அதாவது ஒப்புரவு ஆற்ற அறிதல் அப்படின்னு சொன்னால் பிறரை ஒப்பு அப்படின்னு சொன்னால் சமம் அப்படின்னு அர்த்தம். பிறரை சமமாக பேணுதல் வேண்டும். அறிவுடைமை, அறிவு உடையவராக இருத்தல் வேண்டும். அடுத்து நல்லினத்தாரோடு நட்டல் வேண்டும், நல்ல ஒழுக்கங்களை உடையவரோடு நாம் சேர வேண்டும். இந்த எட்டும் இருந்தால் இதுதான் வந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான 8 வித்துக்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து அப்படின்னு சொல்லி பெருவாயின் முள்ளியார் சொல்கிறாரு. வித்து அப்படின்னு சொன்னால் விதைகள். இந்த விதைகளை மட்டும் நீ உன்னுடைய மனதில் நிறுத்திக்கொள். நீ என்ன செய்வாய், இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மாணவனாக, ஒரு நல்ல மனிதனாக உருவாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பெருவாயின் முள்ளியார் சொல்கிறாரு. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு நன்றி அறிதல்னா பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவுனா எல்லாற்றையும் சமமாக பேணுதல், நட்டல்னா நட்பு கொள்ளுதல். சரியா? அடுத்து உங்களுக்கு சொல்லும் பொருளும் இருக்குது, அதுக்கடுத்து பாடலின் பொருளும் இருக்குது. நீங்கள் என்ன செய்யுங்க, படித்து பார்த்துக்கோங்க. சரியா? பாடலோட பொருள் இருக்குது, பாடலோட பொருளையும் படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து இன்றைக்கி உங்களுக்கு வீட்டு பாடம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பாடலோட பொருளையும் இந்த பாடலை நன்றாக படித்துவிட்டு என்ன செய்யணும், சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. 6 கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 6ஐயும் 6க்கும் உண்டான விடையை நீங்கள் ஈஸியாகவே என்ன செய்யலாம், கண்டுபிடிச்சிடலாம். சரியா? பிறரிடம் நீ எப்படி பேசுவ, பிறரிடம் எப்படி பேசணும், கடுஞ்சொல் பேசுவியா, இன்சொல் பேசுவியா, வன்சொல் பேசுவியா, கொடுஞ்சொல் பேசுவியா? இப்போ இன்சொல் அப்படின்னா இனிமையான சொல். அப்போ நம்ம பிறரிடம் எப்படி பேச வேண்டும், இன்சொல் பேச வேண்டும். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளுவது அது பொறை. பொறை உடைமைன்னு படித்தோமா, பொறை. சரியா? அடுத்து அறிவு உடைமை, இதனை சேர்த்து எழுதுவ, எப்படி சேர்த்து எழுதுவ, அறிவு உடைமை, அறிவு உடைமை, அறிவு உடைமை, ஏ ஆ ஆப்ஷன். ஓகேவா? அடுத்து இவை எட்டும், இவை ஏ எட்டும், ஆ ஆப்ஷன், இரண்டாவது ஆப்ஷன். சரியா? நன்றி அறிதல் சொல்லை பிரித்து எழுதுவ, நன்றி கூட்டல் அறிதல், ஆ ஆப்ஷன், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை என்னும் சொல்லை எப்படி பிரித்து எழுத கிடைக்கும், பொறை கூட்டல் உடைமை, பொறை கூட்டல் உடைமை, பொறையுடைமை. சரியா? இது படிச்சுக்கோங்க. சரியா? இதை படிச்சுட்டு இதுக்குண்டான சரியான விடைக்குண்டான இது பார்த்துக்கோங்க. அடுத்து எந்த உயிர்க்கும் செய்யக்கூடாதது எது? எந்த உயிர்க்கும் நாம் என்ன செய்யக்கூடாது, எந்த உயிருக்கும் என்ன செய்யக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது. அப்போ எவ்வுயிர்க்கும் துன்பம் செய்யாதிருத்தல் வேண்டும். இந்த பாடலின் பொருளை படித்து பார்த்தீங்கனாலே அதுக்குண்ட வினா இங்கே இந்த எந்த உயிருக்கும் என்ன செய்யக்கூடாது இங்கே இருக்குது பாருங்கள்.
எந்த பிறர், அதாவது எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல் வேண்டும். அப்போ எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யக்கூடாது அப்படின்றது எழுதணும். சரியா? அதுக்கடுத்து பாருங்கள், நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? நம்ம யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? நட்பண்புகளுடையோரோடு நட்பு கொள்ளுதல் வேண்டும். அப்போ இங்கே இருக்குது பாருங்கள், நட்பண்புகளுடையோரோடு, அதாவது நட்பண்புகளுடையவரோடு நட்பு கொள்ளுதல் அப்படின்னு இருக்கா? அப்போ நட்பண்புகளுடையவரோடு நட்பு கொள்ளல் வேண்டும் அப்படின்னு நீ எழுதணும். சரியா? அடுத்து சிறுவினா, ஆசாரக்கோவை கூறும் 8 வித்துக்கள் யாவை? 8 வித்துக்கள் என்னென்ன? இந்த பாடலின் பொருளை ஃபுல்லாக படித்து எழுதுனேன்னா அதுதான் 8 வித்துக்கள். சரியா? இப்போ உங்களுக்கு இன்றைக்கி வீட்டு பாடம் என்னென்ன அப்படின்னு சொன்னால், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குருவினா, சிறுவினா, இதெல்லாம் படித்து எழுதி உங்களுடைய வகுப்பு ஆசிரியருக்கு அனுப்புங்க. சரியா? நன்றி, வணக்கம்.